C S K அஃபிஷியலாக Knockout ஆயிருச்சு. ஸோ CSK வெளியே போய் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல்ல மிச்சம் இருக்கிற மேட்சஸில் மற்ற அணிகளுடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு வேலைகள் பார்க்க முடியுமே தவிர இவங்க இதுக்கப்புறம் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய பிளே ஆஃப்ஸ்குள்ளே போக முடியாது அப்படின்னு சொல்லி சக்சஸிவாக ரெண்டு சீசன் அடுத்தடுத்து பிளே ஆஃப்ஸ் வாய்ப்புகளை CSK மிஸ் பண்ணுறாங்க. CSK இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் பிளே ஆஃப்ஸ் போக முடியல. ஆனால் பதினாலு பாயிண்ட்ல போய் நெட் ரன் ரேட் அடிப்படையில் உள்ளே போக முடியாமல் நடந்துச்சு. பட் ஆனால் இப்போ பாக்கி இருக்கிற நாலு மேட்ச்ல இவங்க ஜெயிச்சாலும் கூட நெட் ரன் ரேட் அடிப்படையில் கிடையாது, எந்த விதத்துலையுமே அவங்க அந்த ஒரு டாப் ஃபோர் ஃபைவ்ல கூட இருக்க முடியாது, நல்லாவே பாட்டம்ல இருப்பாங்கன்ற ஒரு பிரச்சனை இன்னைக்கு அவங்க சந்திக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட பேக் டு பேக் ரெண்டு சீசனுடைய பிரச்சனைகளின் அடிப்படையில் பார்க்கும்போது CSK எங்கே தடுமாறி இருக்கு, CSK எங்கே சரி பண்ணணும் அப்படிங்கிறத ரீசெண்டாக ஒரு பேட்டியில் Mike Hussey பேசியிருந்ததை நம்ம இந்த இடத்துல எடுத்துக்காட்டி பேசணும்னு நினைக்கிறேன். CSK அவங்களுடைய டேலண்ட் ஸ்கவுட் மேனேஜ்மெண்ட்டை சரியாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் ஃப்ளெமிங் அவர்களுக்கு பதிலாக அந்த அந்த விஷயத்தை இவர் பேசியிருந்தார், Hussey பேசியிருந்தார். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளெமிங்கே ரீசெண்டாக அவங்க டீமில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசிக்கிட்டு இருந்தார். பட் ஆனால் அவர் ஆக்ஷனை நாங்கள் நல்லா பண்ணியிருந்துருக்கணும்னு சொன்னார். இவர் அதுக்கும் முன்னாடி ஆக்ஷனில் நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா எங்களுடைய டேலண்ட் ஸ்கவுட்டிங் நல்லா இருக்கணும்ல அப்படிங்கிறத இன்னைக்கு பேசியிருந்திருக்காரு. ஸோ Mike Hussey பேசினது இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான்ப்பா அவங்க கரெக்டாக பேசியிருக்காங்க, ஒத்துக்கிட்டாங்க பற்றியா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அதை வந்து எடுத்துக்காட்டி பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ Mike Hussey இந்த டீமுடைய மிக முக்கியமான ஒரு கோச்சிங் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவர். எங்களுடைய இந்த டேலண்ட் ஸ்கவுட்டிங் முதல்ல சரியாக இருக்கணுங்க. நாங்கள் முதல்ல யார் எங்கே என்னென்னு அந்த ஃபைண்ட் பண்ணணும். அந்த டேலண்ட் ஃபைண்டிங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நாட்டில் இல்லாத டேலண்ட்டாக இந்த இந்திய நாட்டில் இவ்வளோ யங்ஸ்டர்ஸ் கூடியிருக்கிற இடத்துல அவ்வளோ அற்புதமான டேலண்ட் இருக்குது. அதை நாங்கள் இன்னும் சரியாக எடுக்க ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக நாங்கள் ட்ரைனிங் நடத்துகிறோம். எங்களுக்கு வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியாக அந்த அந்த ட்ரைனிங் பேட்சஸில் வந்து விளையாடிட்டு போகிறாங்க நிறைய பிளேயர்ஸ். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஆக்ஷனுக்குன்னு வரும்போது அவங்கள நாங்கள் எடுக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணோம். ஸோ வராங்க, பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, பார்க்குறோம். பட் அதை தாண்டி நாங்கள் ஒரு நல்ல ஒரு பத்து ஒரு ஒரு பத்து பன்னெண்டு மேட்ச் விளாடக்கூடிய ஒரு பதினாலு மேட்ச் ஃபுல்லாக ஒரு சீசன் ஃபுல்லாக விளாடக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஒரு பேட்டிங்கை நம்பணும் அப்படின்னா அப்போ நாங்கள் அவங்களுடைய ப்ராக்டிஸ் மேட்சஸ்ஸு அதெல்லாம் வச்சு அதில் எப்படி அவங்க விளாட்றாங்க என்ன எது நிறைய விஷயங்கள் நாங்கள் கொஞ்சம் கவனிச்சாதான் எங்களால் வந்துட்டு இன்னுமே அந்த இது பண்ண முடியும். நிறைய டீம்ஸ் சரியாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு lot lot of hard work and effort வேணும். அதை நாங்கள் சரியாக இனிமேல் பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு நல்ல ஐ ஓப்பனிங்கான விஷயம். யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் CSK வாங்கி வச்சாலும் கூட அவங்கள பிளேயிங் லெவனில் உள்ளே விடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. டீமில் இருக்கக்கூடிய சீனியர் பிளேயர்ஸ் விளையாடாத பட்சத்தில் அப்போ வேற வழி இல்லாமல் அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்புகள் கிடைக்கிது. இது முதல்ல மாறணும் அப்படிங்கிறத வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு பிரப் சிம்ரன் சிங்கோ ஒரு பிரியான்ஷ் ஆரியாவோ நேஹால் வதேராவோ இல்லை ஒவ்வொரு அணிகளும் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அன்கேப்டு பிளேயர்ஸ் அந்த டீம் முழுக்க கொத்து கொத்தாக இருக்கிறாங்க. அவ்வளோ பேர் அந்த டீமை வழி நடத்தி எடுத்துகிட்டு போகிறாங்க. சீனியர்ஸ்லாம் பின்தொடர்றாங்கன்ற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் CSK உடைய அவங்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மெத்தட் இருக்கும். CSK ஒரு பேட்டர்னில் ஒரு மெத்தடில் ஒர்க் பண்ணுறாங்க. இது வரைக்கும் அவங்க அஞ்சு கப்பு அடிக்கிறதுக்கு அதுதான் உதவி இருக்குது. ஸோ அதனால் அந்த பேட்டர்னை நம்ம வந்து குறை சொல்ல முடியுமா அப்படின்னா இந்த சுச்சுவேஷனில் அவங்களுடைய கோச்சிங் ஸ்டாஃபே ரைட் ஓகே நாங்கள் இந்த இடத்துல லேக்கிங்காக இருக்கோன்றதை ஒத்துக்கும் போது கண்டிப்பாக அது ஒரு நல்ல வரவேற்பு தக்க விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ CSK இப்போ என்ன பண்ண போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மினி ஆக்ஷன் வரும்போது அதுக்கு எப்படி தன்னை தயார்படுத்திக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்க, மிச்சம் இருக்கக்கூடிய மேட்சஸை பாசிட்டிவ் இன்டென்ட்டோட விளையாடி பாக்கி மேட்சஸ்லையுமே இப்போ இந்த மேட்சோட தோல்வியாகட்டும் போன மேட்சோட தோல்வியாகட்டும் எல்லா இடத்துலையுமே ஒரு நல்ல ஃபைட், நல்ல பெட்டராக விளையாடினது. brevis மாதிரி ஒருத்தர் உள்ளே வந்தது, அப்புறம் ayush mhatre, ஷேக் ரஷீதுடைய சின்ன சின்ன கேமியோன்னு போன மேட்ச் நல்லா இருந்துச்சு. இந்த மேட்ச் ஆயு ayush mhatre அண்ட் ஷேக் ரஷீத் பெருசாக விளாடலனாலும் sam curran ஒருத்தர் ஸ்டெப் அப் பண்ணார். பவுலிங்கில் என்னதான் சில இடங்களில் பேட் ஃபேஸஸ் இருந்திருந்தாலும் கடைசியில் லாஸ்ட் ஓவரில் கூட ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குதோ அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு கொஞ்சம் அட்லீஸ்ட் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு காரணமும் அவங்க பவுலிங்கில் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணாங்கன்றது தான். ஸோ எல்லா ஏரியாஸ்லையுமே பிரச்சனைகள் இருக்குது, அதை கொஞ்சம் கொஞ்சமாக அட்ரஸ் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங் ஆஃப் the tournament இருந்ததை விட இப்போ தோல்வி இருந்தாலுமே கூட கொஞ்சம் பெட்டரான தோல்விப்பா இது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறனால CSK இதை எப்படி கடந்து வர போகிறாங்க, அடுத்த நான்கு மேட்சஸில் எவ்வளோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போகிறாங்க, தங்களுடைய அந்த கிரிட்டையும் டிட்டர்மினேஷனை காட்ட போகிறாங்கன்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் CSK எங்கே லேக் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? மெயினாக இந்த சீசனுடைய பிரச்சனை பேட்டிங்னு நினைக்கிறீங்களா இல்லை பவுலிங்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஏப்பா ரெண்டுமே தான் சொல்கிறீங்களா? அதையும் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் வந்து பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் பாலா. ஓகே பாய்.